டெல்லியில் நடந்த தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் கோவையைச் சேர்ந்த மாணவி தங்கப்பதக்கம் வென்றார். இந்திய பள்ளிகளின் விளையாட்டுக் குழுமம் எஸ்டிஎஃப்ஐ சார்பில் பள்ளி மாணவர்களுக்கான தேசிய அளவிலான அறுபத்தி ஏழாவது கராத்தே போட்டி டெல்லியில் சத்ரசால் ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. இப்போட்டியில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மாணவ மாணவியர் பல்வேறு எடை பிரிவுகளில் கட்டா மற்றும் குமிதே போட்டிகளில் பங்கேற்றனர். தமிழக அணி சார்பில் பங்கேற்ற கோவை கணபதி பகுதியைச் சேர்ந்த தனியார் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவி மோனிஸ்ரீ பதினேழு வயதுக்கு உட்பட்ட மாணவியருக்கான தனிநபர் குமித்தே போட்டியில் நாற்பத்தி எட்டு கிலோ எடைக்கு உட்பட்டோருக்கான பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றார். தங்கம் வென்ற மாணவிக்கும் பயிற்சியாளரும் தமிழ்நாடு அணியின் மேலாளருமான சென்சாய் கணேஷ்மூர்த்தி அவர்களுக்கு கோவை விமான நிலையத்தில் சின்கின் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. உலக கராத்தே கூட்டமைப்பின் நடுவர் சென்சாய் முத்துராஜு அவர்கள் மாணவியை பாராட்டி வாழ்த்தினார்.
ஸ்ரீ. நான் வந்து ஐசிஎஸ்சி ரெப்ரசன்ட் பண்ணி ஸ்டேட் கோல்டு மெடல் ஜெயிச்சு, நேஷ்னல்ஸ் ஜெயிச்சு, அதுக்கப்புறம் சிக்ஸ்டி செவன்த் நேஷ்னல் ஸ்கூல் கேம்ஸில் வந்துட்டு minus forty eight K G under seventeen கேர்ள்ஸில் வந்துட்டு கோல்டு மெடல் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்துட்டு முக்கிய காரணம் வந்துட்டு என்னோடய கராத்தே அகாடமி, ஷின்கென் கர ஸ்போர்ட்ஸ் கராத்தே அகாடமி மற்றும் அப்புறம் வந்துட்டு என்னோடய கோச் வந்துட்டு சென்சாய் கணேஷ் மூர்த்தி சார், அப்புறம் முத்துராஜ் சார், அப்புறம் என்னோடய அப்பாவும் அம்மாவும், அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட் இனியா. அப்புறம் வந்துட்டு இன்னைக்கு நாங்கள் வந்துட்டு கோயம்புத்தூர்லேருந்து மூணு பேர் போயிருந்தோம். மோனிஸ்ரீ, இனியா, அப்புறம் காவேரின்னு சொல்லிட்டு. அப்புறம் எனக்கு அங்கே கோச் பண்ண மதன் சார், உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்கிறேன்.
நீங்கள் ஃபைனல் யாரை பீட் பண்ணீங்க?
ஃபைனல்ஸ் வந்துட்டு பீகாரை பீட் பண்ணி ஜெயிச்சேன்.
எவ்வளோ பாயிண்ட்ஸ் வருது?
சிக்ஸ், நான் வந்து சிக்ஸ், அவங்க வந்து ஜீரோ.
எப்படி எப்படி இருந்துச்சு உங்களுக்கு காம்படிஷன்? எப்படி இருந்துச்சு?
என் கேட்டகரி ஓரளவுக்கு மீடியமாக தான் இருந்துச்சு.
ஆனால் இப்போ ஆல் இந்தியாவிலேருந்து எல்லா ஸ்டேட்லேருந்தும் பார்ட்டிசிபெண்ட்ஸ் வந்திருப்பாங்க. அவங்க எப்படியெல்லாம் உங்களுக்கு டஃப் கொடுத்தாங்க? ஏன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போயிருக்கோம். தமிழ்நாட்டிலேருந்து போகும்போதே வந்து நமக்கு ஒரு காம்படிஷன் அங்கே அதிகமாக இருக்கும். அப்போ எந்த மாதிரியான டஃப்பெல்லாம் உங்களுக்கு அங்கே இருந்துச்சு?
தமிழ்நாட்டிலேருந்து போகும்போது பார்ஷாலிட்டிலாம் நிறையா காமிச்சாங்க ஒன் சைடு. அதெல்லாம் வந்துட்டு தாண்டி தான் வந்துட்டு இது பண்ணியிருக்கேன்.
அதெல்லாம் தாண்டி தான் வின் பண்ணியிருக்கோம்.